அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நீண்ட ஆயுளுக்காகவும் நிறைந்த செல்வத்திற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறப்பான துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு hadees புகாரி என்ற நபிமொழி தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் சேவகர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் வேண்டி ஓதி வந்த ஒரு சிறப்பான dua நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு dua தான் அந்த சிறப்பான dua என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் சேவகரின் நீண்ட ஆயுளுக்காகவும் நிறைந்த செல்வத்திற்காகவும் நிறைந்த செல்வத்திற்காகவும் பிரார்த்தித்தது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், என் தாயார் உம்மு சுலைம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறைத்தூதர் அவர்களே, தங்களின் சேவகர் அனசுக்காக பிரார்த்தியுங்கள் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வே அனசின் செல்வத்தையும் குழந்தைகளையும் அதிகமாக்குவாயாக, அவருக்கு நீ வழங்கியுள்ள ஆயுள் முதலானவற்றில் வளம் சேர்ப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள். ஒரு முறை பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட தாயார் உம்மு சுலைம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, இறைத்தூதர் அவர்களே, தங்களின் சேவகர் அனசுக்காக நீங்கள் பிரார்த்தியுங்க, dua செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு சிறப்பான துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் வேண்டி இந்த ஒரு சிறப்பான துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு dua என்னன்னு இப்போ பார்க்கலாம். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா உத்தாய்தஹு. இன்னொரு தடவை சொல்கிறேன். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா அஉத்தாய்தஹு. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா அஉத்தாய்தஹு. இந்த துவாவுடைய பொருள், அல்லாஹ்வே அனசின் செல்வத்தையும் குழந்தைகளையும் அதிகமாக்குவாயாக, அவருக்கு நீ வழங்கியுள்ள ஆயுள் முதலானவற்றில் வளம் சேர்ப்பாயாக. இந்த உலகத்தில் நாம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நம்ம வாழ்வதற்கு நமக்கு முதல்ல போதுமான செல்வம் முதல்ல நமக்கு இருக்கணும். போதுமான செல்வங்கள் நமக்கு இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல் அதை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு நீண்ட ஆயுளும் தேவை.
நீண்ட ஆயுளுக்காகவும் நம்ம வந்து dua செய்யணும். நேற்று தான் நம்ம ஒருத்தவங்கள பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி பார்த்தா திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது ஒரு மரணம் வந்துடும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எதிர்பாராத விபத்துகள்லேருந்து நம்ம வந்து பாதுகாப்பு தேடணும். அதுக்கு அல்லாஹ்விடத்தில் நம்ம முதல்ல நீண்ட ஆயுளுக்காகவும் நம்ம வந்து நிறைய dua செய்யணும். நிறைய பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் நடக்குது. வயது வித்தியாசமே இல்லை. மரணம் வருவதற்கு வயது வித்தியாசமே கிடையாது. எந்த நிலையிலும் வந்து நமக்கு வந்து மரணம் வரலாம். ஆகவே நாம் வந்து அல்லாஹ்விடத்தில் நீண்ட ஆயுளுக்காகவும் வந்து நம்ம நிறைய dua செய்யணும். நீண்ட ஆயுளுக்காகவும் நிறைந்த செல்வத்திற்காகவும் இந்த ஒரு துவாவை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு dua தான் இந்த ஒரு சிறப்பான துவாவை ஓதி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் வழங்குவானாக. ஆமீன் சொல்லுங்க. நம்மளோட துவாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் எதுன்னே நமக்கு தெரியாது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஆமீன் சொல்லக்கூடிய அது இந்த நேரமாக கூட இருக்கலாம். ஆகவே நீங்கள் மறக்காமல் ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் வழங்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதனால் நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ போய் சென்றடையும். இதனால் நிறைய பேர் பார்த்து பயனடைவாங்க. இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக்கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள், நிறைய லைக்ஸ் பண்ணுங்கள். நிறைய லைக்ஸ் பண்ணுறதுனால இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடைவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஷால்லா இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.